என் கையில் வந்து விரல் இல்லை. ரெண்டாவது எனக்கு ஹெல்ப்பிங் வந்து என் ஃப்ரெண்டு வந்து செய்வாங்க. குக்கிங் எல்லாம் நான் தான் செய்வேன். என்னால் முடியும், என்னால் முடியும், இதுவும் முடியும், இதுக்கு மேலேயும் என்னால் சமைக்க முடியும். அதனால எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷம் இருக்குது.
நீரிழிவு நோயால் இரு கால்களையும் இழந்த அறுபத்தாறு வயது வள்ளியம்மை சத்தியப்பன் அண்மையில் தன் வலது கையில் நடுவிரலையும் இழந்தார். அப்படியிருந்தும் அவர் லெங்கி சமூக மன்றத்தின் அன்னையர் தின கொண்டாட்டத்துக்காக பலவகையான உணவுகளை சமைத்து எடுத்து வந்திருந்தார்.
அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. அவங்களுக்கு வந்து மதர்ஸ் டே வாழ்த்து நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துவோம்.
நாங்கள் வந்து லெங்கி சிசி ஐஏசியிலேருந்து இன்னைக்கு வந்து சமையல் கலை, அதாவது cooking demo and comes Mother's Day celebration ஒன்றா சேர்த்து ஆஹ், இன்னைக்கு கொண்டாடுறோம். இது வந்து நம்ம இந்த குடிவாசிங்க மக்கள் இருக்கிறவங்களும் மற்ற அனைவர்களுக்கும் தமிழர்களுக்கு, நாங்கள் தமிழர் இல்லாமல் மற்ற மொழிகளுக்கும் வந்து நம்ம கலையை, சமையல் கலையை வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து எல்லாம் பார்த்து அதோட மதர்ஸ் டே செலிப்ரேஷனை ஒன்றா சேர்ந்து கொண்டாடுறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம இந்த இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தாய் மேலானே.
உன்னைத்தான் கண்டு சிரித்தேன், நெஞ்சில் ஏதோ ஏதோ நினைத்தேன்.
அன்னையர் தினம் வாழ்த்துக்கள் from Lengkee C C I A C. Oh.